ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதியும் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் அஹம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விகாரி புத்தாண்டு பலாபலன்களை நாம் பார்த்து வருகின்றோம். துளாராம் ராசி அன்பர்களுக்கு எத்தகையான மகத்தான நன்மைகள் இந்த புத்தாண்டில் காத்திருக்கிறது, அவங்களோட கோச்சார ரீதியான தாக்கங்கள் எவை, எண்ணற்ற விசேஷமான பலன்கள் நடைபெறும் என்ற விஷயம் நாம் பார்த்து வருகிறோம். துலாம் ராசிக்கு குரு பகவான் வந்து கோச்சார ரீதியாக ரெண்டாம் பாவத்தில் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றது என்பது மகத்தான சிறப்பு. 2, 5, 9வது இடங்களுக்கு வரும்போது நிச்சயமாக மிகுந்த செல்வந்தன் ஆகக்கூடிய ஒரு பாக்கிய நிலைகள் உண்டாகும். ஆக துலாம் ராசியில் ஜனித்த எல்லாருக்கும் வந்து விசேஷமான யோக பலன் தந்து கொண்டு இருக்கிறது. இந்த கோச்சார ரீதியாக இப்போ சில குறுக்கிய காலகட்டத்துக்கு ஒரு குரு பயிற்சி மாறினாலும் அவங்களுக்கு இருக்கின்ற குரு பயிற்சி இருந்த இடம் வந்து ரெண்டாம் பாவத்தில் வர்றதுனால தான் விசேஷமான தனவரவுகள் உண்டு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏற்கனவே அவங்க கொடுத்திருந்த பணங்கள் எல்லாம் வசூலாகிவிடும். தொழிலில் எதிர்பாராத லாபத்தை அள்ளித்தரும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் 9வது வீட்டில் வந்து அதாவது வந்து ராகு இருக்கிறதுனால மூணாம் பாவத்துக்கு வந்து சனி பகவான் வந்து மூணாம் பாவத்தில் வந்து சனி கேத்தோடு அமர்ந்திருக்கிறாரு. பாக்கியத்தில் குரு இருக்கும்போது எதிர்பாராத, ஏன்னா எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுப்பார் ராகு இருக்கும்போது. அதாவது மூணாம் பாவத்தில் ரெண்டாம் பாவத்தில் குரு வந்து மகத்தான தனயோகம் தரக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. மூணாம் பாவத்தில் ஆயுளுக்காரக்கனாகிய சனி பகவான் வந்து கேத்தோடு சேர்ந்திருக்கிறாரு. ஆக உடன்பிறப்புகளுக்கு வந்து மருத்துவ செலவுகள் உண்டாகக்கூடிய நிலை, உடன்பிறப்புகளோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய நிலை, நாலுக்குடிய சுகாதிபதி வந்து 3ல கேதுராகோட சேர்ந்தப்பட்டதுனால தான் குடும்பத்தில் விரிச்சங்கள் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை, அண்ணா தம்பிக்குள்ள ஒற்றுமை குறையக்கூடிய நிலை என்பது ஏற்படும். மட்டுமில்லாமல் துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து யோக நிலை என்பது மகத்தான யோக நிலை. செய்யும் தொழிலோ எதிர்பாராத அதிருஷ்டம் ஏற்படும். 4/11/2019 வரை குரு பகவான் வந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். அவங்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி போன்ற மாதங்களில் விசேஷமான தனயோகங்கள் உண்டாகும். செய்யும் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம். சிரராசி இருக்கிறதுனால வெளிநாடு வியாபாரங்கள், வெளிநாட்டிலேருந்து பணவர்கள் பல மடங்கு அதிகரிக்கும். செய்யும் தொழிலிலோ டெக்ஸ்டைல்ஸ் ஆகட்டும், கார்மெண்ட்ஸு, ஜுவல்லரி சம்பந்தமான தொழில்கள், வாகனங்கள், ஸ்டார் ஹோட்டல்ஸ் போன்ற தொழில்கள், அலங்கார சாதனங்கள், சினி ஃபீல்டு உள்ளவங்களுக்கு மகத்தான யோக நிலைகள் அள்ளித்தரக்கூடிய யோக நிலை இருக்கிறது. ஆம், துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து மிகுந்த யோக நிலை. ரெண்டாம் பாவத்தில் தனஸ்தானத்தில் குரு வர்றதுனால தான் எதிர்பாராத யோக நிலை தரது என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. மட்டுமில்லாமல் நகை சேர்க்கை, பணம், பொருள், ஜுவல்லரி, பூமி சேர்க்கை, புதுசாக லோன் வாங்கி வீடுகளை வாங்கக்கூடிய மகத்தான யோக நிலை உண்டாகும். இந்த பர்டிகுலர்லி இந்த குரு பயிற்சி 4/11/2019 வரை குரு பயிற்சி வந்து மகத்தான யோக காலம்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு பொற்காலமாக கருதப்படுகிற துலாம் ராசி நேயர்களுக்கு. இருக்கின்ற ராசிகளை மகத்தான யோக நிலை தருகின்ற ராசியாக இந்த ராசி நாம் கூறுகின்றோம். கடந்த ஒரு அதிசார குரு பயிற்சியில் கூட நாம் சொல்லியிருக்கிறோம். அத்தகையான மகத்தான யோக நிலை என்பது நமக்கு வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கின்றது. பர்டிகுலர்லி பாக்கியத்தில் ராகு இருக்கிறதுனால தான் தந்தையாருக்கு உடல் ரீதியான ஆஸ்பத்திரி செலவுகளை கொண்டு வரும். 3ல் வந்து சனி கேத்தோடு சேர்ந்ததுனால சனிக்கு 3வது இடம் உகுந்த இடம் இருந்தாலும் கேத்தோடு சேர்ந்ததுனால தம்பிகளை திடீர்னு வந்து தம்பிகளுக்கு வந்து கண்டங்கள் ஏற்படக்கூடிய நிலை என்பதை, விரை செலவுகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய நிலை என்பது, கல்வியில் வந்து தடைகள் என்பது ஏற்படும். ஆக இந்த நிலைகளை முற்றிலும் மாறுபட்டு 4/11/2019க்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 3ஆம் பாவத்துக்கு வர்றதுனால தான் அந்த காலகட்டத்தில் இந்த நான் சொன்னக்கூடிய அனைத்து சிக்கலும் விலகி அவங்களுக்கு விசேஷமான நன்மைகள் அள்ளித்தரும். தம்பிகள் மூலமாக எதிர்பாராத அதிருஷ்டம் யோக நிலைகள் உண்டாகும். ஆக மொத்தத்தில் நமக்கு வந்து இந்த விகார் புத்தாண்டு பலன் என்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து மகத்தான யோக பலன் தருவதில் எந்த விதமான ஐயம் இல்லை. ஆக எந்த விதமான ஒரு புது முதலீடுகள் செய்தாலும் தொழிலில் பயங்கரமான முன்னேற்றங்களை கிடைக்கும் என்று நாம் உறுதியாக செய்கின்றோம். இப்போ நாம் சொல்கின்ற பொது பலன்களில் ஏராளமான பேர் இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் 1 லட்சம் பேர் இருப்பாங்க, விசாகத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து சித்திரை, சுவாதி, விசாக போன்ற நட்சத்திரங்கள், அது இந்த போன்ற நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த நட்சத்திரத்துக்கு பொது பலன்கள் அவங்க அவங்க ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகள், யோக பலன்கள், அந்த அமைப்புகளை கொண்டு சிலருக்கு வந்து பலாபலன்கள் வரல என்றாலும் பொதுவாக நம்ம பார்க்கும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து மகத்தான யோகத்தை நிலை தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக, ஒரு பொற்காலமாக இந்த விகார் புத்தாண்டு வருஷம் நமக்கு பலன் தரப்போகிறது என்பதில் எந்த விதமான ஐயமில்லை. சர்வே ஜனா சுகினோ பவன்.